பாவண்டி, அந்த பொண்ணு மனசுல எவ்வளவு வேதனைகளை அடக்கி வச்சிருந்திருக்கா. என் மனசே கேட்கலடி, நானே அழுதுட்டேன்டி.
ராதா இருக்காங்களா?
இல்ல சார்.
எங்க போனாங்க?
சபாக்காரங்க வந்து அழைச்சிட்டு போனாங்க. அந்த அம்மாக்கு ஏதோ விருந்து தராங்களாம்.
விருந்து எங்கன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
என்ன சுமிதா, ஒரு நாளைக்கு உங்க அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வரக்கூடாதா?
அம்மா, எனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் அதிகமா இருக்கிறதுனால என்னால கூட்டிட்டு வர முடியலமா. ஆமா, ராதா எங்க? நான் வரும்போதெல்லாம் பார்க்கவே முடியல. எங்கம்மா போயிருக்கா?
என்னம்மா சொல்ற? உன்கிட்ட சொல்லலையா?
என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையே.
சிங்கப்பூர்ல ஏதோ பாராட்டு விழாவாம், நாளைக்கு போக வேண்டியவ என்ன நினைச்சாலும் இன்னைக்கே போயிட்டா. அவளை புரிஞ்சிக்கவே முடியலம்மா.
நீங்க போலியம்மா?
எனக்கு உடம்பு சரியில்லம்மா, நெஞ்சு வலி, அதனால நான் போகல. நான் சிங்கப்பூர் வரலன்னு சொன்னதும் குழந்தை மாதிரி என் மடியில படுத்துக்கிட்டு நானும் சிங்கப்பூர் போகலன்னு அழுதா. நான் போக வேண்டாம் தான் சொன்னேன். அப்புறம் என்ன நினைச்சாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மா உடம்பு நல்லா பாத்துக்க, நான் சிங்கப்பூர் போயிட்டு வரேன்ட்டு போயிட்டா. என்னம்மா யோசிக்கிற?
ஒண்ணு இல்லம்மா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஹாய் ஸ்மிதா.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கவே முடியல.
பொய் சொல்லாதீங்க, அதான் இப்ப பாத்துட்டே இருக்கோம்ல.
ஓ ஸ்மிதா, வாங்க காஃபி சாப்பிட்டு போலாம்.
ஓகே.
ஓகே. ம்
டிரைவர், வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க.
சிரம் வேற
என்ன சார் வேணும்?
ரெண்டு சூப்.
சரி சார்.
ராமா ராமா, ஏன் தொண தொண பேசிட்டு இருக்கிற? கடிக்க விடு. ஐடபடி பிரமாதம்.
ஏன் அப்படி பாக்குறீங்க?
உன்னோட உடைக்கும் உனக்கு சம்பந்தமே இல்லை.
என்ன சொல்றீங்க?
காலையில உங்க வீட்டுக்கு நான் போயிருந்தேன்.
ஏன்?
உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, போனேன். உங்க குடும்ப சூழ்நிலைய உன் தங்கச்சி பத்மா என்கிட்ட சொல்லிச்சு. ஒரு மெழுகுவர்த்தி மத்தவங்களுக்கு ஒளிய கொடுக்கறதுக்காக தண்ணியே அழிச்சுக்குது. நீ உன் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக உன்னையே அழிச்சுக்கிற. நான் அப்படி உன்னை அழிய விட மாட்டேன். ஆ ஆ சாப்பிடு ஸ்மிதா.
ம்,
காலையிலே நீ வெளியில போயிட்டதா உன் தங்கச்சி சொல்லிச்சு. எங்க போன?
ராதா வீட்டுக்கு போயிருந்தேன். சிங்கப்பூர் போறதுக்கு நாளை காலையில் மெட்ராஸ்ல இருந்து பிளைட்டா, அதான் இன்னைக்கு அவ மெட்ராஸ் புறப்பட்டு போயிட்டா.
ஆஹா, ஐ சி.
இந்தாங்க சார்.
என்ன இது?
Bill sir.
எவ்வளவு?
நூத்தம்பது ரூபா சார்.
ஏப்பா, இந்த பில்லை யார் போட்டது?
அவரு சார்.
அவரா? கோவிந்தா வா. கிளிங்களே சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சரியான பட்டிக்காடுங்க.
போய்யா.
என்ன விசிட்டிங் கடை தர்ற? சாப்பிடறதுக்கு பணத்தை குடியா?
நாங்க யாரு தெரியுமா?
ராஜ பரம்பரை. ராஜாது மந்திரியாது. கோட்டை கட்டியா? கலட்டியா?
இந்த கோட்டையுடைய விலை என்ன தெரியுமா?
கலட்டியா?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா. நாங்க சாப்பிட்ட பில்லு நூத்தி ஐம்பது ரூபா. பாக்கி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் உடனே கொடுங்க.
வெத்தலா செலவு ஆட்டும், சீக்கிரம் கொடுங்க.
என்னப்பா அது கலாட்டா?
டாக்டர்,
இவங்க சாப்பிட்ட பில்ல நான் தர்றேன்.
ஐயா
யோ யோ, என்ன அது காலெல்லாம் விழுறீங்க? எழுந்துருங்க எழுந்துருங்க. ஏய்யா, உங்க முதலாளி ராதாவை சிங்கப்பூருக்கு அனுப்புறதுக்காக மெட்ராஸுக்கு போயிருக்கிறாரு. அவர் கோட்டை இங்க ஹோட்டல்ல விக்கிறீங்களா?
இல்லைங்க ஐயா, ஐயா வீட்டுல தாங்க இருக்கிறாரு.
ஐயா எங்களை காட்டி கொடுத்துறாதீங்க ஐயா.